சிவகங்கையில் காவல்துறை தேவேந்திர இளைஞர் காலை உடைத்து அத்துமீறல். கோவில்பட்டியில் தேவேந்திர இளைஞர் படுகொலை. இதுபோல் தொடரும் தேவேந்திர இளைஞர்கள் கொலைகளை கண்டித்து புதிய தமிழகம் கட்சி கோவில்பட்டியில் ஆர்ப்பாட்டம் அறிவித்து உள்ளது. புதிய தமிழகம் கட்சி தலைவர் மதிப்பிற்குரிய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் அறிக்கையில் சிலவற்றை காணலாம். 2024ஆம் ஆண்டு வரையிலான 3 ஆண்டுகளில் மட்டும் தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஏறக்குறைய 60க்கும் மேற்பட்ட தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். 2021ஆம் ஆண்டு பாளையங்கோட்டை மத்திய சிறையில் முத்துமனோ என்ற இளைஞர் சிறை வளாகத்திற்குள்ளேயே ஜாதி வெறியோடு அடித்துக் கொல்லப்பட்டார். நாங்குநேரி அருகே வாகைக்குளம் கிராமத்தை சார்ந்த தீபக் பாண்டியன் என்ற இளைஞர் கடந்த ஏப்ரல் மாதம் பட்டப்பகலில் திருநெல்வேலி KTC நகர் பகுதியில் படுகொலை செய்யப்பட்டார். தீபக் ராஜாவின் கொலை வழக்கு குற்றப்பத்திரிகையை 90 நாட்களுக்குள்ளாக தாக்கல் செய்திருந்தால் குற்றவாளிகள் பிணையில் வெளியில் வந்திருக்க முடியாது. ஆனால் குற்றவாளிகளுக்கு உதவக்கூடிய வகையில் காவல்துறை அதிகாரிகள் மெத்தனத்துடன் செயல்பட்டதின் வாயிலாக கைது செய்யப்பட்ட 14 பேரும் கீழமை நீதிமன்றத்திலேயே விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். காவல்துறையினரின் இதுபோன்ற நடவடிக்கைகள் பெருத்த சந்தேகங்களை கிளப்புகின்றன மற்றும் குற்றச் செயல்களை ஊக்குவிக்கும் விதமாக உள்ளது. இதன் விளைவாகவே தென் தமிழகத்தில் கொலை சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. 23ஆம் தேதி நேற்று கோவில்பட்டி அருகே உள்ள செண்பகப்பேரி கிராமத்தைச் சேர்ந்த பாண்டியராஜ் என்ற 27 வயது இளைஞர் அதிகாலை 7 மணிக்கு வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அந்த கிராமத்தில் 10 குடும்பங்கள் மட்டுமே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வாழ்கிறார்கள். 4 வருடங்களுக்கு முன்பு அக்கிராமத்தைச் சார்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சார்ந்த ஒரு இளைஞரும் மறவர் சமுதாயத்தைச் சார்ந்த ஒரு பெண்ணும் நின்று பேசியதை கூட தாங்க முடியாமல் அந்த பையனின் தந்தையின் காலை வெட்டியிருக்கிறார்கள். சில நாட்களிலேயே கட்டாயப்படுத்தி வழக்கையும் வாபஸ் வாங்க வைத்திருக்கிறார்கள். எனினும் ஜாதி வெறி அடங்காமல் நேற்றைய தினம் முன் விரோதமோ முன் மோதலோ இல்லாத நிலையிலும் ஒரு டிப்ளமோ படித்த பட்டதாரியான பாண்டியராஜனை அப்பட்டமான ஜாதி வெறியோடு அதே கிராமத்தை சார்ந்த மறவர் சாதியை சார்ந்த சதீஷ் என்பவன் தலைமையில் ஒரு பெரிய கும்பல் இந்த படுகொலையை நிகழ்த்தியுள்ளது. இச்செய்தியை அறிந்து அனுதாபத்துடன் சுற்றுவட்டார தேவேந்திர குல வேளாளர் மக்கள் கூடிவிடக்கூடாது என்ற குறிக்கோளுடன் காவல்துறை அவசர அவசரமாக செயல்பட்டு மணிமுத்தாறு காவல்துறையில் பணிபுரியும் பாண்டியராஜனின் உறவுக்காரரான காவலரை பயன்படுத்தி கணவரை இழந்த பாண்டியராஜனின் தாயாரிடம் கையெழுத்து பெற்று அவசரமாக பிரேத பரிசோதனை செய்து அதிகாலையில் அடக்கம் செய்து விட்டார்கள். ஒட்டுமொத்தமாக விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய தென் மாவட்டங்களில் காவல்துறையின் நடவடிக்கைகள் ஒரு தலைப்பட்சமானதாகவும் தென் தமிழகத்தில் மீண்டும் ஒரு சாதிய மோதலை தூபமிடுவதாகவும் இருக்கிறது.
காவல்துறையின் இந்த ஒரு தலைப்பட்சமான செயல் குற்ற பின்னணி கொண்ட ஒரு கும்பலை தொடர்ந்து குற்றம் செய்ய தூண்டவும், அவர்களின் வன் செயல்கள் தேவேந்திர குல இளைஞர்களுக்கு எதிராக கொம்பு சீவி விடுவதாகவுமே தோன்றுகிறது. காவல்துறையின் இந்த ஒருதலை போக்கை கண்டிக்கும் வகையிலும் பாண்டியராஜனின் கொலை குற்றவாளிகளை கைது செய்து உரிய தண்டனை வாங்கித் தர வலியுறுத்தியும் வருகிற செப்டம்பர் 30ஆம் தேதி கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு புதிய தமிழகம் கட்சி தலைவர் மதிப்பிற்குரிய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார். வரும் 30ஆம் தேதி அன்று கோவில்பட்டியில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்திற்கு கட்சிகள் அமைப்புகள் தாண்டி இனமாக ஒன்று கூடுவோம். இதுபோல் எங்கேயும் நமது உறவுகளை இழக்கக்கூடாது. புதிய தமிழகம் கட்சி நடத்தும் ஆர்ப்பாட்டம் தேவேந்திர குல வேளாளர் மக்களின் இன பாதுகாப்பு ஆர்ப்பாட்டம் என்பதை உணர்ந்து அனைவரும் கலந்து கொள்ளுவோம். 72 வயது ஆன பிறகும் நேற்று வரையிலும் மாஞ்சோலை மக்களுக்காக மாஞ்சோலை வந்த தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அதிகாரிகளிடம் மாஞ்சோலை மக்களின் அவல நிலையை ஒவ்வொரு வீடாக சென்று அதிகாரிகளிடம் காட்டினார். இது முடிந்ததும் இன்று தேவேந்திர இளைஞர்கள் கொலைகளை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்துள்ளார். 72 வயதிலும் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்காக உழைக்கும் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை போற்றுவோம்.